ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 30 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக நம்ம இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு 30 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு நம்ம கஸ்டமருக்காண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் உள்ள கஸ்டமரு ஏதோ அவங்க காலேஜ் ப்ராஜெக்ட்காண்டி நம்மக்கிட்ட ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம 30 முட்டையில் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர் ரெடி பண்ணது கிடையாது. நார்மல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் மட்டும் தான் இருக்குது. அது என்ன ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்னா நம்ம டிஃப்ரெண்ட் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேண்டுறவங்க பாருங்கள். ஆட்டோமேட்டிக் வேறு, ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு வேறு, ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷனோட ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். பழைய ஆட்டோமேட்டிக் பார்த்திங்கன்னா 60 30 முட்டையில் அந்த செட்டப்பில் இருக்காது. இதை fully automatic chain quality controller போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நாங்கள் ஜஸ்ட்டு உங்களுக்கு இதுக்காண்டி காலேஜு ப்ராஜெக்ட்காண்டி நாங்கள் ரெடி பண்ணி இருக்கோம். இது இன்றைக்கி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு 60, 200, 100 இது மாதிரி மாடலு எல்லாமே நம்மகிட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குது. ஆனால் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ இந்த மிஷினில் பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர்காண்டி உள்ளது. பார்த்திங்கன்னா இப்போ 38.2 இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஈரப்பதத்துக்கு உள்ளது, ஓகேங்களா? ஹியூமிடிட்டி ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம இப்போ கான்செப்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இது டைமர், எக் ரொட்டேஷனுக்காண்டி உள்ள டைமர், ஓகேங்களா? அதில் உங்களுக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் உங்களுக்கு எல்லாமே ஒரே இதில் கேபினெட்டில் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க காலேஜ் காண்டி, அதுக்கான நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 30 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர், ஓகேங்களா? இதில் 30 முட்டை நீங்கள் லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு டில்ட் ஆகிட்டு இருக்குது. இது நம்ம இப்போ டெஸ்டிங் ஓட விட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம செயின் டைப்பில் லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக உங்களுக்கு 45 டிகிரி திரும்பும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டரும் ஹெவி டைப்பாகவே கொடுத்துருக்கோம். இது ஒரு 300 முட்டை வரைக்கும் லோடு தூக்கக்கூடிய மோட்ரு, அதே தான் எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா chain type with limit சுவிட்ச் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஆய் மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஈரப்பதம் இப்போ கம்மியாக இருக்கனால உங்களுக்கு மிஸ்ட் மேக்கர் ஆன் ஆகி இருக்குது. ஹீட்டு ஓவராக இல்லைனால உங்களுக்கு பல்பெலாம் ஆஃப் ஆகிருக்கு.
உங்களுக்கு ஃபாக் மாதிரி உங்களுக்கு ஈரப்பதத்தை அதுவாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபாக் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா? தண்ணி முதற்கொண்டு நீங்கள் டேங்கில் மேலே மட்டும் ஃபில் பண்ணால் போதும், அதுவாக உங்களுக்கு ஃப்ளோட் போட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பால் மூலியமாக உங்களுக்கு தண்ணி இந்த லெவலில் தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இதுக்கு மேலேயும் போகாது, மேலே போனாலும் ஃபாக் உங்களுக்கு வராது. அதனால தான் நம்ம ஃப்ளோட் போட்டு பால் மாதிரி நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். ஓவர் ஃப்ளோட் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா தண்ணி இந்த லெவலில் இருந்தாலும் மிஸ்ட் மேக்கர் ஒழுங்காக வேலை செய்யாது. இப்போ ஹீட் எல்லாம் வெளில போனாலும் உங்களுக்கு பல்ப் இப்போ ஆன் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா full and fully automatic incubator. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய ஏசி ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி ரெண்டு பல்பு கொடுத்துருக்கோம் 60 வாட்ஸில். இந்த சைடு ஒரு பல்பு, அந்த சைடு ஒரு பல்பு. ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பல்ப் போட்டு யூஸ் பண்ணணும். நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கான நான் ஒரு பல்ப் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே டில்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம வச்சுருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு இருக்குது 30 முட்டையில். அது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வரும், இது கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கூட வரும். ஏன்னா உங்களுக்கு இதோடைய பார்த்திங்கன்னா பர்பஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா? ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ண, இந்த முட்டையிலேருந்து வெடித்து வராமல் முட்டைக்குள்ளே இறந்து போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரில் வராது. ஓகேங்களா? இப்போ சண்டைக்கோழி வளர்க்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஸ்பெஷலாக மிஷினு ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான் உங்களுக்கெல்லாம் செட் ஆகும். ஏன்னா அதெல்லாம் முட்டைங்கள்லாம் தடிமனாக இருக்கும், உங்களுக்கு வெடிச்சு வெளியில் வர முடியாது. அது மாதிரி இந்த ஃபாகர் செட்டப்பில் கொடுத்தோன்னா உங்களுக்கு மிஸ்ட் மாதிரி ஃபாக் மாதிரி கொடுத்து உங்களுக்கு ஈரப்பதத்தை அதுவே கண்ட்ரோல் பண்ணிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு டில்ட் ஆகிட்டு இருக்குது. அப்போ வீடியோக்காண்டி உங்களுக்கு நான் செகண்ட் கம்மியாக வச்சு உங்களுக்கு டில்ட் ஆகிற மாதிரி காமிச்சிட்ருக்கேன் வீடியோவில். அதுவாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை திரும்பிக்கும், இப்படி அடிக்கடி கடையெல்லாம் திரும்பாது. அப்போ வீடியோக்காண்டி உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா நான் டைம் கொஞ்சம் கூட 1 செகண்டில் ஆஃப் ஆகி 1 செகண்டில் திரும்பி ஆன் ஆகிற மாதிரி நான் டைம் செட் பண்ணி இப்போ வச்சுருக்கேன். உங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டில்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவேன். அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம் தான். உங்களுக்கு துரு பிடிக்கிறதோ அது மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஃபுல்லாக அலுமினியம் தான். உங்களுக்கு சேனல்லாம் அலுமினியத்திலே நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவிட்சு லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனோட கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த சைடு 45 டிகிரி அந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் உங்களுக்கு நின்றுக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ன் ஆகிட்டுருக்கு.
இது உங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு இந்த மாதிரி மிஷினு செட் ஆகும். ஓகேங்களா? இப்போ வீட்டில் நீங்கள் ஒரு 10 கோழி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு 30 முட்டை மிஷினு உங்களுக்கு யூசேஜாக இருக்கும். பார்த்திங்கன்னா டில்ட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் நின்றுக்கும். ஓகேங்களா? இந்த சுவிட்சு அதுக்கு தான் கொடுத்துருக்காரு. இந்த சுவிட்சில் போய்ட்டு நட்டு போல்ட் டச் ஆனோடனே நின்றுக்கும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் சுவிட்சில் டச் ஆனோடனையும் மோட்ரு நின்றும். நல்லா ஸ்மூத்தாக தான் உங்களுக்கு ரன் ஆகும். அவ்வளோதான், உங்களுக்கு இப்போ நின்றுச்சு. இந்த ஃபாகர் செட்டப்பு எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டி நம்ம கொடுத்துருவோம். அந்த மிஷினுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதெல்லாம் ஹெவி டைப்பு ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். அதெல்லாம் 2 வருஷம் வாரண்டி. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா இது ப்ளைவுட்டு பெயிண்டட் பாடி. ப்ளைவுட்டில் நம்ம பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 3 கோட் பெயிண்ட் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது லேமினேட் ப்ளைவுட்டு, டபுள் சைடு மைக்கா வரக்கூடிய ப்ளைவுட்டு. இந்த டைப்பில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அது மாதிரி ஹைலம் சீட்டில் உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் கேட்டாலும் நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் 200 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர். இதெல்லாம் 2 வருஷம் வாரண்டியோடு வர்றது. டபுள் சைடுமே மைக்கா. ஓகேங்களா? ஃப்ரண்ட்லேயும் மைக்கா, பேக்லேயும் உங்களுக்கு மைக்கா சீட்டில். அதே மாதிரி அலுமினியம் பீடிங் வச்சு நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் 60 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இந்த மாடல்லாம் 2 வருஷம் வாரண்டியோடு வரும். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நம்ம ஹெவி டைப்பில் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அதெல்லாம் 300 முட்டை மிஷினு. அது மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அமுச்சு வச்சுருவோம். Okay guys, thank you.